ஆதி கைலாசம் கைலாசம் தனிலே வாழும்
தனிலே வாழும்
அரணுமை பார்வதியால் அருளால் மிகவே வாழ்க
மிகவே வாழ்க.
பார்க்கடல் பள்ளி உண்ட
பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பச்சம்மா லட்சுமியா
பச்சம்மா லட்சுமியா அவர்கள் அருளாலே வாழ்க வாழ்க.
அருளால் வாழ்க வாழ்க. கடற்கரையில் விட்டு
கடற்கரையில் வீற்றிருக்கும் கந்தன் வள்ளி தெய்வானை அவர்கள் அருளாலே வாழ்க வாழ்க.
கந்தன் வள்ளி தெய்வானை அருளால் வாழ்க வாழ்க. காவு மலை வாழும் காவு மலை ஐயன் வாழ்க.
ஐயன் வாழ்க.
நாவில் வாழுகின்ற வாழுகின்ற சரஸ்வதி வாழ்க.
சரஸ்வதி வாழ்க.
கொடை கொடுத்த ஊரவர்கள் கோடி கால வாழ்க வாழ்க.
குடைகெடுத்த ஊரவர்கள் கோடி காலம் வாழ்க வாழ்க.
கொட்டினவர் தட்டின அவர் குலவையிட்டோர் வாழ்க வாழ்க.
கொட்டினவர் தட்டினவர் குலவையிட்டோர் வாழ்க வாழ்க.
கோயிலுக்கு பூஜை செய்யும் பூசாரி வாழ்க வாழ்க.
கோவிலுக்கு பூஜை செய்யும் பூசாரி வாழ்க வாழ்க.
சுவாமி அலங்காரம் செய்தவர்கள் என்றென்றுமே வாழ்க வாழ்க.
சுவாமிக்கு அலங்காரம் செய்தவர்கள் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
ஆடினவர் பாடினவர் அத்தனை பேரும் வாழ்க வாழ்க.
ஆடினவர் பாடினவர் அத்தனை பேரும் வாழ்க வாழ்க.
ஆடிய கோமரங்கள் அனைவரும் வாழ்க வாழ்க.
ஆடின கோமரங்கள் அனைவரும் வாழ்க வாழ்க.
இந்த பந்தலினை பார்க்க வந்த பல ஜனங்களும் வாழ்க வாழ்க.
இந்த பந்தலிலே பார்க்க வந்த பல ஜனங்களும் வாழ்க வாழ்க.
பந்தலது போட்டவரும் பலகாலம் வாழ்க வாழ்க.
இந்த பந்தலது போட்டவரும் பலகாலம் வாழ்க வாழ்க.
மைக்கு செட்டு அமைத்து தந்த மன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
மைக்கு செட்டு அமைத்து தந்த மன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் அன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
அட்வான்ஸ் அளித்தவர்கள் அன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
நமக்கு அன்னமது தந்தவரும் அன்னார் குடும்பம் வாழ்க வாழ்க.
அன்னமது தந்தவர்கள் அன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
வீடியோ எடுத்தவர்கள் என்று வெற்றி முகமா வாழ்க வாழ்க.
வீடியோ அது பதிவு செய்த வெற்றி முகத்தோடு வாழ்க வாழ்க.
பதிவு செய்த புண்ணியவான்கள் பலகால வாழ்க வாழ்க.
பதிவு செய்த புண்ணியவான்கள் பலகாலம் வாழ்க வாழ்க.
மேடம் அது அடித்தவர்கள் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
மேலும் அது அடித்தவர்கள் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
கொம்புத்துப்பு வாசித்த அவர் கோடிகால வாழ்க வாழ்க.
கொம்பு தப்பு வாசித்தவர்கள் கோடி காலம் வாழ்க வாழ்க.
எய்ய பொங்கல் இட்ட தாய்மார்கள் புகழோடு வாழ்க வாழ்க.
புகழிட்ட தாய்மார்கள் புகழுடனே வாழ்க வாழ்க.
குலவையிட்ட மாதரெல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
குலவையிட்ட மாதரெல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
நிமிஷம் செலுத்தியவர்கள் கோடி காலம் வாழ்க வாழ்க.
நேமிஷம் செலுத்தியவர்கள் கோடி காலம் வாழ்க வாழ்க.
அன்பளிப்பு கொடுத்தவர்கள் அன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
அன்பளிப்பு கொடுத்தவர்கள் அன்னவர் குடும்பம் வாழ்க வாழ்க.
உபயம் அது செய்தவர்கள் ஒய்யாரம்மா வாழ்க வாழ்க.
உபயமது செய்தவர்கள் ஒய்யாரமாய் வாழ்க வாழ்க.
கோவிலுக்கு பணிவிடை செய்தவர்கள் பலகாலம் வாழ்க வாழ்க.
கோவிலுக்கு பணிவிடை செய்தவர்கள் பல காலம் வாழ்க வாழ்க.
ஆடு வெட்டியவர் வாழ்க வாழ்க. கறி சமைத்தவர் வாழ்க வாழ்க.
ஆடு வெட்டியவர் வாழ்க வாழ்க. கரியது சமைத்தவர் வாழ்க வாழ்க.
குலவை போட்டவர் வாழ்க வாழ்க. குல மாதர்களும் வாழ்க வாழ்க.
குலவையிட்ட மாதரெல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
மாத்து விரித்தவர் வாழ்க.
அம்மா
பந்தம் கொடுத்தவர் வாழ்க.
வாழ்க வாழ்க.
இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என் ஆண்டவன் அருளால் இந்த உய்காட்டு சுடலை மாடனுக்கு தொண்டு செய்த அத்தனை மக்களும் ஆண்டவனுக்கு கிருபை செய்த முன்னோடியாக இருந்து இந்த கொடை விழாவை நடத்துகின்றார்களே நிர்வாகிகள், அவருடைய குடும்பம் குடும்பம் எல்லாம் என்றென்றும் கோடான கோடி காலம் வாழையடி வாழையாகவே வாழ வேண்டும், அதோடு மட்டுமில்லாமல் இந்த உய்காட்டானுடைய புகழை உலகமெல்லாம் ஒளி நாடாம் முன்பதாக வீடியோ மூலமாக உலகமெல்லாம் பரப்புகின்ற ஐயா எந்த ஒரு நடுவு குறிச்சிமா நன்னகர பாலன் அன்னாருடைய YouTube channel Nellai open groups
சேர்ந்து சேர்ந்து அருளாலே ஆமா சரி ஆமா சரி ஆமா சரி ஆமா வாழ வேண்டும் வாழ வேண்டும். சரி ஆ ஆமா சரி பரப்புகின்ற ஐயா ஆ YouTube channel. ஆமா, Nellai open view, open view view
அன்னார் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் இந்த ஊரவர்களும் இந்த ஆண்டவனை நாடி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களும் முள்ளு முறியாமல் முறிந்த கொப்பு வாடிடாமல் செம்பு முறியாமல் சுழிகாற்று வீசிடாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு காலங்கள் என் ஆண்டவன் உய்காட்டான் அருளால் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு ஏரிமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
ஆமா சரி ஆமா வாடிடாமல் ஆமா சரி ஆமா. ஏரிமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
ஈசனுடைய ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் தீர்த்த முகம் ஒன்று,
குன்றுருவை வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
குன்றுருக வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று,
மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று,
மாறுபடை சூரனை வகைத்த முகம் ஒன்று,
வள்ளிய மனம் முடிக்க வந்த முகம் ஆறு,
வள்ளியை மணமுடிக்க வந்த முகம் ஆறு,
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
அப்பா திருச்செந்தூர் ஆறுமுக வேள,
அப்பா திருச்செந்தூர் ஆறுமுக வேளா, பழனி மலை வேளா, திருப்பரங்குன்றம் வேளா, திருத்தணி வேளா, பழமுதிர்ச்சோலை வேளா, மருதமலை வேளா, திருப்பரங்குன்றம் வேளா, குறுக்குத்துறை வேளா, வள்ளியூர் வேளா, கோவாளை வேளா, வெள்ளிமலை வேளா.
பழனிமலை வேளா, திருப்பரங்குன்றம் வேளா, திருத்தணி வேளா, பழமுதிர் சோலை வேளா, மருதமலை வேளா, திருப்பரங்குன்றம் வேளா, குறுக்குதுறை வேளா, வள்ளியூர் வேளா, தோவாளை வேளா, வெள்ளிமலை வேளா, ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே, அடியார் செய்யும் பிழைகளெல்லாம் பிழைகளெல்லாம் பொறுத்து நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடு மக்கள் பிள்ளை செல்வத்தோடு இந்த பூலமான நகரத்தில் அருள்வாளிக்கும் தெய்வம் ஆண்டவன் உய்காட்டான். சுடலையுடைய அருளாலும் என் அம்மை பேச்சி அம்மாள் அருளாலும் பிரம்மசக்தியுடைய அருளாலும் ஊரை காக்கும் தெய்வத்தினுடைய அருளாலும் சதுராதி முண்டனுடைய கிருபையாலும் எல்லா மக்களும் எல்லா வளமும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வத்தோடு என்றென்றும் மங்களகரமாய் வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.